ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி, ஏழாவது பாசுரம். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாயச் சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் ஆகி மாதரே. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர்புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாயச் சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. மேலே பாசுரத்தில் என்ன சொன்னால், வாயுள் வையகம் கண்டாள் யசோதை அப்படின்னு சொல்லியிருந்தது. யசோதை ஒண்டி தான் பார்த்தா அப்படின்னு இருந்தது. அவன் என்ன பண்ணா, பலரும் கண்டதாக இங்கே பாசுரத்தில் ஏன் கூறுனான்னா, ஒருவேளை யசோதை தான் கண்ட பிறகு பக்கத்தில் நின்றவர்களுக்கு காட்ட கண்ணபிரான் தன் வைபவத்தை எல்லோரும் அறிக்கைக்காக அவர்களும் இந்த எல்லாரும் பார்த்துட்டா வாயுள் வையகம் கண்ட. அதனால் வாயுள் வையகம் கண்டான் மடநல்லார். ஸோ ஆயர் பெண்கள் பல பேர் இந்த மாதிரி கண்ணனுடைய வாயில் வையகத்தை பார்த்தார்கள். உடனே சொல்ல ஆரம்பிச்சுட்டான், ஆயர் புத்திரன் அல்லன், இவன் நம்ம ஆய்க்குலத்தில் பிறந்த பையன் அல்ல, புரிஞ்சுதா? ஆயர் புத்திரன் அல்லன், இவன் இடைப்பிள்ளை அல்ல, இடைப்பிள்ளை அல்லன், இவன் யாரவன் அருந்தெய்வம், பெறுதற்கரிய தெய்வம் அப்படின்னு புரிஞ்சுட்டான். யார்? வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் என்று கண்டுபிடிச்சுட்டான். பாயச்சீருடை பண்புடை பாலகன், பண்புடை பாலகன், நீர்மை தன்மையை உடைய பாலகன், பண்புடை பாலகன், பாலகன்னா சிறுவன். பாயச்சீருடை அப்படின்னா எல்லோராலும் அறியக்கூடிய சீருடை, புகழ்மிக்க பண்புகளை உடைய பையன் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. பாயன்னா எல்லாருக்கும் தெரிய போகிற, எல்லாராலும் போற்றப்படுகின்ற, எங்கும் விரவி நிற்கின்ற, எல்லாராலும் பேசப்படுகின்ற சீருடை பெருமைகளை உடைய பண்பு. அந்த பண்புடை பாலகன் மாயன், ஆச்சரிய சக்தி உடையவன். இவன் என்னமோ மாயமெல்லாம் பண்ண போகிறான், அவன் பல லீலைகளை செய்ய போகிறான். மாயன் என்று மகிழ்ந்தனர் ஆயரே. ஆயர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். நம்ம இதில் போன பாசுரத்தோடு நாம் தொடர்பு படுத்திக்கணும்னா யசோதை மாத்திரம் பார்க்கல, யசோதை இந்த மாதிரி வையகத்தை உன்னுடைய பிள்ளையினுடைய வாயில் பார்த்தாள், அருகில் இருப்பவர்களையும் பார்க்க சொன்னாள், அவர்களும் பார்த்தார்கள். அதனால் இந்த பாசுரம் வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் அப்படின்னு. இது போர்ஷன் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை நூறு படிக்கலாம். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாயச்சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. ஸ்ரீமதே ராமானுஜாய.